அதைதான் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறோம் சட்டநாதன் அறிக்கை அம்பாசங்கர் அறிக்கையில் கிடப்பில போட்ட பெருமக்கள் இவர்கள் தான் இன்றைக்கு சமூக நீதி பேசுகிறவர்கள் தான் சாதிவாரி கணக்கெடு என்று கேள்வி உங்களுக்கு என்ன பிரச்சனை அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை அனுப்பாத ஐம்பது பேர் இருக்கிற வீட்டுக்கு அஞ்சு பேர் சாப்பாடை அனுப்பாத அது நீதியாக இல்லாத அநீதியாக மாறிவிடும் அவரவர் எண்ணிக்கைக்கேற்ப இடத்தை பகிர்ந்து கொடு அள்ளி கொடுக்காதே அலந்து கொடு எடுத்து எடுத்து கொடுக்காதே எண்ணி கொடு இதுதான் எங்க கோரிக்கை அதுதான் சரியான சமூக நீதி கோட்பாடாக இருக்க முடியும் வெறும் உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை நான் நான் கோனார் ஆதிக்குடி இரண்டாவது தாய்க்குடி எனக்கு நாட்டிலே ரெண்டே இரண்டு அமைச்சர் தான் பெருமக்களே மக்களே இரண்டு அமைச்சர் ரெண்டு பேருமே என் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் என் திருநெல்வேலியில கோனார் இல்லையா கோயம்புத்தூர்ல இல்லையா திருநெல்வேலியில இல்லையா திருவண்ணாமலையில் ரெண்டு அமைச்சர் ஒரே மாவட்டத்துக்குள்ளே ரெண்டு அமைச்சர் தான் தமிழ் குடியில் இரண்டாவது பெரிய தோல் ஆனால் ஒரே வீட்டுக்குள்ள ரெண்டு முதன்மை அமைச்சர் முதல்வர் துணை முதல்வர் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்குள்ள அவங்க அப்பா ஐயா கருணாநிதி இருக்கும்போது இவர் முதல் துணை முதல்வர் இவர் முதல்வராக இருக்கும் போது மகன் துணை முதல்வர் இது என்ன இது என்ன என்ன சமூக நீதி நீங்க சனாதனத்துக்கு வேற எங்கேயோ விளக்கம் கட்டுக்கிட்டு இருக்கிறீங்க பிறப்பினாலேயே இந்த இதுல பிறந்ததுனாலேயே இந்த குடியில் பிறந்ததுனாலேயே ஒருவனுக்கு உயர் பதவி கிடைத்து விடும் என்கிற நிலைதான் கொடிய சனாதனம் வீட்டுக்குள்ள சனாதனத்தை வச்சுக்கிட்டு ரோட்ல நாட்டில் வந்து ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னா யாரைய மாத்துறது யாரையே மாத்துறது அதெல்லாம் எங்க பாட்டை எங்க அப்பன் பெரியப்பன் காலத்துல போயிடுச்சு இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் ரட்டமலை சீனிவாசனின் அயோத்தியாச பண்டிதர் எம் சி ராஜா போன்ற பெருமக்களின் பேரனும் பெத்தியும் கிளர்ந்தழுகிற காலம் இது உள்ளங்கையில் உலகத்தை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன் எந்தெந்த நாட்டில் என்னென்ன அரசியல் எங்க எப்படி நிர்வாகம் நடக்குது எங்கே தாழ்த்தப்பட்டேன் எங்கே வீழ்த்தப்பட்டேன் எந்த இடத்துல பிழை நிகழ்ந்துருக்குன்னு வரலாற்று வழியில் நடந்து வந்து நிமிடம் துடிக்கிறோம் நாங்கள் இந்த விளையாட்டுலாம் வச்சுக்கூட சும்மா சமூக நீதி இந்த நாட்டில் எண்ணற்ற பெரியவர்கள் எங்கள் தாத்தா விட கல்வியாளர் இந்த நாட்டில் அவன் பேர் ஏன் ஒரு கல்விக்கூடத்துக்கு ஒரு இதுக்கு இருக்கா ஒரு கல்லூரிக்கு இருக்கா எதுக்கு ஏன் இல்லை எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர் செம்மொழி பூங்கா செம்மொழி செம்மொழி ஐயா கருணாநிதி அவர்கள் என்னது அவர் வேற நிறுவுகிறீர்கள் நிறுவுகிறீர்கள் பெரியாரை தந்தை என்று சொல்லும் போதும் தமிழர் தலைவர் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருந்த தமிழ் சமூகம் இன்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்களை தமிழர் கடவுள் தமிழ் கடவுள் என்று சொல்லும் போதும் தலையாட்டி கொண்டிருக்கு இது மாதிரி ஒரு கேவலம் ஐந்து முறை எங்களை ஆண்டவர் அதனால் அவர்தான் எங்களுக்கு ஆண்டவர் என்று சொல்வதை சகித்துக் கொண்டிருக்கிற மானம் கட்ட கூட்டமாக மாறிக்கொண்டிரு அன்னைக்கே தலையாட்டாம நிமிந்து யார் யார் தந்தை யார் யா தலைவர் கேட்டிருந்தா இவன் பேசிருப்பாங்கள அன்னைக்கு கொடுமை அதனால புறக்கணிக்கப்பட்ட வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான அம்பேத்கர் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார் அந்த வரலாற்றை நாங்கள் திருப்பி மீண்டு எழுதுகிற காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இனி எங்கள் அடையாளங்களை எவரும் மறைச்சு மூடிட்டு அப்படிலாம் எளிதில் கடந்து போயிட முடியாது நீ இந்த சிலையை சிலையை வெங்கல சிலையா வச்சிருக்கீயா பிராசில செஞ்சு தள்ளி விட்டா விழுந்துரும் போலது ஓகே தள்ள உடஞ்சிரும் போல் கனத்த மாலை கழுத்தோட கீழே விழுந்துரும் போல் ஏன் உங்க சிலையெல்லாம் அப்படிதான் வைக்கிறீங்களா உங்க சிலையெல்லாம் உலக புகழ் கடற்கரைய கடற்கரையை ரெண்டாவது கடற்கரை ஆஸ்திரேலியா ஒன்னு ரெண்டு உங்களுக்கு எப்படி கல்லறையா மாறிச்சு ஆறு அடி அதிகபட்சம் போனா ஒரு அறுபது அடியில் படுக்கலாமாண்ணா ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுத்து கிடக்குறாங்க திராவிட தர எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு தூக்களை தூங்கினீங்களா செக் இழுத்தியலா வதைப்பட்டியலா வதைப்பட்டீலா மிதிப்பட்டீலா என்ன பண்ணீங்க நீங்கள் எங்கள் முன்னோர்களா எங்கே புதைக்கப்பட்டிருக்கா எங்கே இருக்குன்னா அடையாளம் தெரியாமல் எங்களை மறைச்சி வச்சிருக்க இதுவே ஆயிரத்தெட்டு போராட்டம் போராடி இந்த போராடி நிற்கிறப்பில நடந்து கன்னியாமிருந்து நடவையன் வந்து போராடி ஒரு சிலையை வேண்டாம் வச்சு வச்சுக்கிட்டுருக்க மாற்றிட்டு ஒருங்க வெங்கலத்தில் வைக்கணும் இல்லை என்ன வைக்கிற காலத்து வைக்கிற காலம் வருது என்ன எல்லாத்தையும் கோரிக்கை வச்சு கஞ்சிக்கிட்டே இருப்பேன் வச்சுக்கிட்டு நீங்கள் மனு கொடுக்குற காலம் மாறி மனுவை பெறுகிற மனுவை கொடுக்க வேண்டிய தேவையில்லாத நிலைக்கு என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாற்றுகிற காலத்தை உருவாக்குவோம் அவர் கட்சினா அவர் தான் இருப்பாரு இப்ப நீங்க நானு முனை போட்டின்னு சொல்லக்கூடாது நாங்க தனித்த முனை நீங்க இங்க இந்த நிலையில அவங்க சரியாக தான் சொல்கிறாங்க மும்முனை போட்டின்னு எங்கள் கொள்கையில் அவங்களுக்கு ஏதாவது சம்மந்திருக்கா மொழி என்று யாராவது பேசுவாங்கள்ல இந்த கட்சி பேசுமா என் இறைக்கு முன்னாடி என் மொழி வழிபாடு அப்படின்னு இந்த கட்சி எதாவது பேசியிருக்க இது என் நிலம் என் வளம் என் மண்ணின் வளம் என் மக்களுக்கானது என்று இது பேசுமா என் மலை அறுக்காத என் தாயின் மார்புன்னு கத்துமா மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதிங்கிறது என் என் பூமி தாயின் ரத்த நாளங்கள் அதை சிதைக்காதேன்னு இது பேசுமா தம்பி நீங்கள் தான் கேள்வி எழுப்பினீங்க ஏதாவது இந்த கட்சி பேசுமா ஏதாவது என் நிலம் என் வளம் என் மக்களின் நலன் இது எதையாவது பேசுமா அந்த அவங்க கட்சி வாக்குக்கு காசு கொடுப்பாங்க வாக்கை பற்றி கவலைப்படுவாங்க நான் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்படுவோம் அவங்க ஓட்டை குறிவைப்பாங்க நாங்க நாட்டை நாட்டை பற்றியே கவலைப்படுவோம் சிந்திப்போம் எங்களுக்கு அவங்களுக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு அதனால அவங்க மூணு பேருக்கும் போட்டி எங்களுக்கு இந்த நிலத்தில் போட்டியே கிடையாது அது சரியாதான் சொல்றாங்க கட்சி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பத்துல இந்திய திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்படிக்கை இல்லைன்னு சொல்றேன் இதுவரை கடைபிடிக்கிற நாலு தேர்தல் பொது தேர்தலில் அஞ்சாவது முறையும் ஒரு அரசியல் இயக்கம் உலக வரலாற்றில் இந்திய இந்திய பெருநாட்டின் வரலாற்றில் தமிழ்நாட்டின் வரலாற்றில் நான்கு முறை தோற்று உள்ளாட்சி தேர்தலின் தோற்று எல்லா இடைத்தேர்தலின் தோற்ற பிறகும் தோழாமல் ஐந்தாவது முறையும் தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு போட்டி போடுதுன்னா அது ஒரே ஒரு அரசியல் இயக்கம் தான் அது வேற கொள்கையில நிறைய தூரம் இருக்குல்ல நீங்க பெரியாரின் கொள்கை வழியாட்டிங்கிறீங்க நாங்க பிரபாகரன் கொள்கை வழியாட்டுங்கிறோம் அயோத்திதாசன் இட்டமளி சீனிநாசன் எம் சி ராஜா எல்லாம் கொள்கை வழியாட்டிங்கிறோம் நீங்க எங்க கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் அது பெரியார் எந்த கொள்கையில் பெரியாரை ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க விலக்கி சொன்னோம் தமிழை தமிழை சனியன் என்று சொன்னதை இவர்கள் ஏற்கிறார்களா தமிழை காட்டுமராண்டி மொழி என்று சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ் படித்தால் ஒன்னத்துக்கு உதவாத பிச்சை எடுக்கூட லாய்க்கப்படாதுன்னு சொன்னதை ஏற்கிறார்களா தமிழ்ச்சனியனை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை விட்டு ஒழியுங்கள் என்று சொன்னதை என்ன இருக்குது என்று கேட்டதை சிலப்பதிகாரத்தை கதை என்று சொன்னதை தொல்காப்பியன் ஆரிய அடிமை வள்ளுவன் பார்ப்பன அடிமை இந்த வார்த்தைகளை எல்லாம் ஏற்கிறார்களா பதில் இருக்கா இது நல்ல கொள்கையா இருக்கு அது நல்ல கொள்கையா இருக்கு கொள்கை வேற கூட்டணி வேற எந்த கொள்கையை காப்பாற்ற நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள் பெருமக்களை எந்த கொள்கையை காப்பாற்ற கூட்டணி வைக்கிறீர்கள் எந்த கொள்கையை காப்பாற்ற கட்சி தொடங்கினீர்கள் கூட்டணி என்றால் அதே கொள்கை தேவையில்லை என்றால் திமுகவோட கூட்டணி திமுக இணைந்து விடலாமே கிளைக்கழகங்களா இருந்து ஏன் அதிமுக பிஜேபி கூட்டணி அதிலே இணைந்து விடலாமே தனித்த கட்சி எதுக்கு அவன் ஹோல்சேல் டீலர் நீங்க சப்டீலரா எப்படி அவன் மொத்த வாரி நான் வாங்கி கூறு கட்டி வைப்பேன் இதான் இங்க அரசியல் விடுதலைக்கு நிக்கிற பிள்ளைகள் நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வரல ரெண்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் இது வியாபாரம் அரசியல் வியாபாரம் தேர்தல் நேரத்தில் கொள்கையாது கிள்வியாது அப்படின்னா இந்த நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாலு கட்சிகள் காங்கிரஸ் பிஜேபி திமுக அதிமுக தமிழ்நாட்டில் என் மாநிலத்தின் உரிமை எல்லாம் எடுத்துக்கொண்டு போனது காங்கிரஸ் கூட இருந்து துணை நின்றது திமுக அதிமுக இந்த இந்த கட்சிகள் இப்ப இந்த கட்சிகளோட திருப்பி போய் எந்த உரிமையை பெறுவேன் எந்த உரிமையை கேப்ப இப்ப உதாரணமா ஒண்ணு சொல்றேன் உள்ஒதுக்கீடு அருந்ததிய மக்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தீங்க சரி இந்த மண்ணில் இருக்கிற எல்லாருக்கும் இடஒதுக்கீடு அவசியம் கொடுங்க ஆனா நீங்க எடுத்து தானே கொடுத்துருக்கணும் பொது பட்டியல் இருந்தா எடுத்து கொடுத்துருக்கணும் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கி இவங்களுக்கு பத்து விழுக்காடு எங்க இருந்து வந்தது அந்த மாதிரி வாங்கி தானே கொடுத்துருக்கணும் நானே தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு கிடக்கிற எனக்கே மொத்தம் பதினெட்டு தான் இருக்கு பத்தல அதுல எஸ்டின்னு ஒரு சமூகம் இருக்கு அவனுக்கு சாதி சான்றிதழே இருக்கு இந்த கடையில் ரேஷன் கடையில் பத்து கிலோ அரிசி இருக்குது ஆனால் குடும்ப அட்டை இருந்தால் தான் அரிசி வாங்க முடியும் அவனுக்கு குடும்ப அட்டையே கிடையாது சாதி சான்றிதழிலே இல்லாது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே கிடையாது அந்த நிலையில நீங்கள் வந்து என்கிட்ட இருந்ததில் மூணு எடுத்து கொடுத்துட்டீங்க சரி கொடுத்துட்டீங்க அவனும் என்னைய மாதிரி விழுந்து கிடக்குறான் அவனுக்கு கொடுக்குறத சரி ஆனால் நீ பொதுவிலருந்து அவன் கொடுத்துருக்கணும் சரியான ஆட்சியாளன் நீ எனக்கு எப்படி எடுத்து கொடுத்தீங்க நானே தட்டல நாலு பருக்கை போட்டு சாப்பிட்டுருக்கேன் அதில் ரெண்டு எடுத்து அவனுக்கு கொடுத்துட்டீங்க சரி விட்டுடலாம் அதை ஃபர்ஸ்ட் நீ ஏன் போட்ட முன்னுரிமை நீ என் அவனுக்கு போக மிச்சம் என்ன சாப்பாடு என்னது அவன் சாப்பாடு அப்படியே தனியா இருக்கு என் சாப்பாட்டில் அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தா நான் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்கு ஒரு கல்லூரியில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஐந்து பேராசிரியர் வேலைன்னா எஸ்சி ஏ எஸ்சி எஸ்சி ஏ எஸ்சி ஏன்னு நாலு போயிருது எஸ்சி அறந்தது இருக்கு கடைசியாக ஒரு இடம் இருக்கு அது ஆதி தமிழன் பறை இருக்கா தேவேந்திர இருக்கா அப்போ எப்படி இருக்குது பாருங்க இத பற்றி யாரு பேசுவா ஏன் பேச முடியாது இதை எதிர்த்து அவன் கொடுத்தாலும் அவன்கிட்டே போய் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அவன் கூட்டணி வைக்கும் போது அந்த குரல் வலை நெறிக்கப்படுது ஏன் என்ன மாதிரி பேச முடியல பஞ்சமணில மீட்புக்கு ஏன் பேச முடியல பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் அது இருந்து அந்த ஆண்டான் அடிமை முறை கூலி முறை எங்களுக்கு வருமா இவ்வளவு கையிட்டு நிற்க வேண்டிய தேவை வருமா சொல்லுங்க நீங்க பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் வெள்ளக்காரன் கொடுத்தா அவன் இருந்து தூக்கிட்டு வந்து கொடுக்கல ஏன் நிலம்தான் ஆனால் ஆண்டைகள்கிட்ட இருந்தது அதை பறித்து இந்த வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும்னா அவன் கஷ்டப்பட்றாண்டான்னு கொடுத்தான் அந்த நிலம் எங்கே போ அந்த நிலம் எங்கே என்னங்கிட்ட பேங்கோ அதை பற்றி ஏன் பேச முடிலன்னா எவனா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானா அந்த அதிகாரத்தின் கீழே போய் நம்ம ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கூட்டி நிமிது பேச முடியல சரி மேல்பாதி மங்கலத்தில் கோயில் நுழைவுக்கு நான் தானே உள்ள கூட்டிகிட்டு போகிறேன்னு நீங்கள் ஏன் பேச முடியல இது வரை வேங்க வேலை என்ன முடிவு வந்திருக்கு இது வரை என்ன வந்திருக்கு எதை பற்றி உங்களால் பேச முடியுது சொல்லுங்க தம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு கூட்டணி வச்சு நீங்க சாதிக்க போறது என்ன தம்பி வென்று உள்ள போயி போன பெருமக்கள் பேசியது ஒண்ணு சொல்லுங்க மக்கள் பிரச்சனையை இந்த நாடாளுமன்றம் கூட்டணி வைத்து போய் பேசிய பெருமக்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்க ஒன்றே ஒன்று ஒன்று தமிழ்ல குடமுழு திரு திருத்தணி திருச்செந்தூர்லன்னா போய் நானும் என் அப்பன் மணியரசன் நின்னு போராடி செய்ய வேண்டியதுக்கு அது வேண்டாம் விருப்பா செய்யறேன் தமிழிலும் தமிழிலும் குடமுழுக்கு வந்த பிறகு கும்பாபிஷேகம் மாதிரி குடமுழுக்காது நன்னீராட்ட ஆகுது அது நாங்க வந்து கத்தன உடனே நன்னீராட்டாகுது நன்னீராட்டுன்னு ஒரு சொல்லு இவ தான் கத்துக்கிறான் இவதான் என்ன கத்துக்கிறான் எனக்கு கொடுமை இது தமிழிலும் ஏன்னா ஆப்பிரிக்கா அமெரிக்கால ஆஸ்திரேலியா பிரான்ஸ்ல கேட்ட மாதிரி கால கொடுமை மலேசியா நாட்டில் எங்கள் இறை முருகனுக்கு அவ சொல்லும் போது தமிழ் கடவுள் முருகன் அவரு தமிழ் கடவுளை அப்ப சிவன் பெருமாள்லாம் என்ன கடவுள் அவர் இங்கிலீஷ் கடவுளை ஹிந்தி கடவுள அவனு ஏன் இறைதான் இறைவனை இரவல் கொடுத்த வேணா கடவுளை கடன் கொடுத்த மக்கள் நாங்க எங்ககிட்ட வந்து சும்மா ஏதாவது பேசுக்கிறது கூட்டணி கொள்கை வேற கூட்டணி வேற அது நல்ல கொள்கையா இருக்கு அப்படியே கடைப்பிடிங்க நான் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு நம்ம பேசுறோம் உங்க பக்கத்துல ஒரு எம்எல்ஏ இருக்காரு அவர் உங்களோட அடுத்த தேர்தல சேர்ந்து பயணிக்கிறதுக்கு கேக்குறீங்களா அது எங்க அண்ணன் தான் முடிவு பண்ணும் இவங்களோட போய் நம்ம எல்லாம் ஒன்னா நிப்போம்னா நாங்க ஒண்ணும் இல்ல நாங்க ஒரு தாய்ப்புள்ள ஒன்னா நிப்போம் நான் எல்லாரும் தான் கூப்பிட்டு இருக்கேன் இவரை கூப்பிட்டேன் வேணாம் இவங்க எல்லாம் தேர்தல் அரசியல புறக்கணித்தவர்கள் புரட்சிகர இயக்கங்கள் ஒரே ஒரு கேள்வி ஆட்டம் அதிகாரம் மிக வலிமையானதுன்றாரு அதிகாரம் மிக வலிமையானதுன்னு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு அது ஏற்கா எதுக்கு இல்லான்னு கேட்டேன் அண்ணன் அமைதியா உட்கார்ந்து இருந்தாரு எல்லா துன்பப் போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே கற்பிக்கிறாரு நமக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற சமூகத்திற்கு அரசியல் விடுதலை ஒண்ணு தான் இருக்குங்கிறாரு அதுல வாக்கு என்பதாண்டா வலிமை மிக்க கருவிங்க எதுக்குரியலான்னு கேட்டேன் எதுவும் எங்க அண்ணன் பக்கத்தில் இருக்காரு இல்லையோ நான் அவர் பக்கத்தில் இருக்கேன் திருப்பணத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க அனுமதி கேட்டு முதல்ல அனுமதி கொடுத்துட்டாங்க நாளைக்கு ஆர்ப்பாட்டம்னு உறுதி மணி ஒரு மணி ரொம்ப மிக அதிகாலையில் வந்து அதை மறுத்து அதுக்கு சொன்ன காரணம் கண்டன் இருக்கிற கண்டன தேவையில இதுவரைக்கும் எந்த போராட்டத்திற்கோ கூட்டத்திற்கோ அனுமதி தான் கேட்கிறோமே ஒழிய பாதுகாப்பு கேட்கல என் சொந்த நாட்டில் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு தான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு எங்களுக்கு என்ன பாதுகாப்பு நாங்கள் காவல்துறையிட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்கறது அனுமதிதான் பாதுகாப்பு அல்ல பெர்மிஷன் தான் கேட்கிறோம் கேட்கல அதனால அங்கே வந்து நீங்க சந்தை இருக்கு கூடிடுவாங்க நீங்க வந்தா பெரிய கூட்டம் வரும் உங்களை பாதுகாப்பு கொடுக்க முடியாது நான் கேட்கல இப்ப அனுமதி மறுத்தாலும் ஒன்றும் இல்லை நீங்க மறுத்துக்கிட்டு இருங்க நான் தடையை மீறி நடத்துவேன் நீங்க வழக்க போடுங்க சிறையில் வைங்க அது பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை ஆனா இது அது காட்டாற்று வெள்ளத்தை நீங்க ஒன்னும் என்ன பண்ண முடியும் சூழல கற்களை போட்டு குவித்து தடுக்க முடியுமா என்ன அதுக்கெல்லாம் நான் நான் நாளைக்கு குறிச்சபடி ஆர்ப்பாட்டம் நடக்கும் அது நடக்கும் அது இந்த இவ்வளவு பொறுப்புணர்வோடு அங்கே சந்தை நடக்குது நாங்கள் வந்து தேவிக்கு எல்லாரும் போயிருவோம் அதனால உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியாது அதனால் இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கிறோம் இவ்வளவு இவ்வளவு முறையாக அணுகிற காவல்துறை தம்பி அஜித்தை முறையாக கூப்பிட்டு விசாரிச்சிருந்தா அவன் செத்துருக்க மாட்டான் நாங்களும் போராடி வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்திருக்காது இல்லையா இப்போ காற்று இந்த முறை உங்கள் நேர்மை ஒரு நியாயமான அணுகுமுறை இதையெல்லாம் அவனுக்கு விசாரித்து காட்டியிருக்கலாம்ல ஆயிரம் கேள்வி வச்சிருக்கேன் அது நீதான் அங்கே இல்லைனாலும் ஒரு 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 மொட்டை மாடியில் ஏறி நின்னாலும் பேசிட்டேன் நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது நன்றி மைத்திருஷ்ணன் வணக்கம்